வணக்கம். ஏடிஎம் கார்டு மூலயமாக பணம் எடுப்பவர்களா நீங்கள்? காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இந்த மாதிரி அரசு வெளியிடக்கூடிய பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. காணொலியை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏடிஎம்ல கிழிந்த பணம் வந்துவிட்டா அடுத்த நொடியே என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? ஏடிஎம்மில் சிதைந்த நோட்டுகள் கிடைத்தால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை மக்களே. அதற்காக புதிய நோட்டுகள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுப்பது எளிதாக ஒன்றாகிவிட்டது. ஆனால் பல நேரங்களில் ஏடிஎம்களில் பணம் எடுக்கும் பொழுது கிழிந்த நோட்டுகள் வெளியே வருகிறது. இதனால் சிக்கல் ஏற்படுகிறது. இந்த கிழிந்த நோட்டுகளினால் எந்த ஒரு பயனும் இல்லை என்றால் கூட, இதை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது என்றாலும் கூட, ஆனால் இதற்கு நீங்கள் கவலை அடைய தேவையில்லை. அதை நீங்கள் நல்ல நோட்டுகளாக மாற்றிக்கொள்ளலாம். சிதைந்த அல்லது கிழிந்த நோட்டுகள் ஏடிஎம்மிலிருந்து வந்தால் அவற்றை மாற்றுவதற்காக எந்த ஒரு ஏடிஎம்மில் பணம் எடுக்கப்பட்டதோ அந்த வங்கியில் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். அந்த விண்ணப்பத்தில் ஏடிஎம்மில் பணம் எடுத்த தேதி, நேரம் மற்றும் இடம் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். பணம் எடுத்த ரசீதை இணைக்க வேண்டும். ரசீது இல்லை என்றால் உங்கள் மொபைலில் வந்த எஸ்எம்எஸ் விவரங்களை கொடுக்க வேண்டும். இது குறித்து இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. எஸ்பிஐ தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் இந்த ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. அதில் எங்கள் ஏடிஎம்களில் வைக்கப்படுவதற்கு முன்பு நோட்டுகள் அதிநவீன வரிசைப்படுத்தும் இயந்திரங்கள் மூலயமாக சரிபார்க்கப்படுகிறது. எனவே அழுக்கடைந்த சிதைந்த நோட்டுகள் விநியோகிக்க வாய்ப்பில்லை என்றும் எஸ்பிஐ வங்கி தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் எங்களுடைய எந்த கிளையிலும் கிழிந்த நோட்டுகள் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஒருவேளை அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் எந்த கிளையில வேணா நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரிசர்வ் வங்கியின் உத்தரவின்படி கிழிந்த நோட்டுகளை நீங்கள் சம்பந்தப்பட்ட வங்கி மூலயமாக மாற்றிக்கொள்ளலாம். அவற்றை மாற்றித்தர முடியாது என்று எந்த வங்கியும் மறுக்க முடியாது. அப்படி மறுக்கும் வங்கிகள் மீது ரிசர்வ் வங்கியை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். எனவே உங்களுக்கு ஏடிஎம் கார்டுகளில் கிழிந்த நோட்டுகள் கிடைத்தால் கவலை அடைய தேவையில்லை. தகுந்த ஆதாரத்துடன் வங்கி கிளையில் விண்ணப்பித்து நோட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க.